அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம இஸ்ரேல்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடலாம் நமது பயணத்தை. ஏன்னா ரொம்ப ஒரு பரபரப்பான சூழ்நிலை, யாரும் எதிர்பார்க்காத ஒரு ஸ்டேட்மெண்ட். திடீர்னு ஹமாஸ் வந்து நாங்கள் தயாராக இருக்கோம், காசாவை விட்டு கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கோன்ற மாதிரியும் ஒரு சில கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. அதற்கு இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, அங்கே லெபனான் தரப்புலையும் Hezbollah வந்து சாதாரண கண்டனம் இல்லை, தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்காங்க. அங்கேயும் ஒரு ரியாக்ஷன் நடந்திருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். நிறைய திருப்பு முனைகளை பற்றி இன்றைக்கி அலசி ஆராய போகிறோம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பதிவில் என் சார்பாக ஒரு ரெக்வஸ்ட்டு வச்சுட்டு போயிடலான் இருக்கேன். என்ன பாவங்க, ப்ளீஸ். ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறார் தனது நாட்டை காப்பதற்காக. ஒரு சின்ன நாடாக இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறார். அந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா அவரை கூப்பிட்டாதான் என்ன, அவரை கூப்பிடாம இப்போ சவுதி அரேபியாவில் முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடத்துது. அங்கே புலம்பி தள்ளுறாரு மனுஷன், என்னை கூப்பிடலையே, என்னை கூப்பிடலையே, போய் எட்டி பார்த்தா கூட என்னை கூப்பிடலையே, இதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் உன்னை கூப்பிட்றேன்பா, வெயிட் பண்ணு அப்படின்னு அமெரிக்கா ஒரு பக்கம் அப்படி தடவி கொடுத்துட்டு இருந்தா கூட என்னை கூப்பிடல கூப்பிடலன்னு புலம்பிட்டு இருக்கிறார். தாங்க முடியல. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்வீட்டு போட்டு தள்ளிட்டே இருக்கிறாரு. கொஞ்சம் பார்த்து ப்ளீஸ் அவரையும் கொஞ்சம் கூப்பிட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு ஓரமாவது இடம் கொடுத்து ஒரு டீயாவது கொடுங்க, பிஸ்கெட்டு ஏதாவது ஒன்று கொடுத்து பேச்சுவார்த்தைக்கு அவரையும் கூப்பிடுங்க. ஏன்னா உலகம் முருண்டை, ரஷ்யாவு இல்லாமல் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதி ஏற்படுத்தினாங்க எத்தனை நாள். இப்போ அவங்களுக்கே பல்பு கொடுத்துட்டாங்க. ஐரோப்பாவையும் கூப்பிடல, அவங்க உக்ரைனையும் கூப்பிடல, ரஷ்யா அமெரிக்கா மட்டும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிறாங்க. இது பெரிய ஒரு மாறுதலுக்கு உட்படுகிறது ஐரோப்பா யூனியன். ஸோ நம்ம நிறைய அதை பற்றி பேசிட்டே இருக்கிறோம். இப்போ நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். ஏன்னா உங்களிடமிருந்து கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி, எப்பவுமே எதிர்பாராத ஒரு டோன் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, ஹமாஸ் தரப்பில் கொஞ்சம் டவுன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அக்டோபர் 7ஆம் தேதி நடத்தது ஒரு ஹிஸ்டாரிக் அட்டம்ப்ட். அதை வந்து நாங்கள் எப்பவுமே நாங்கள் அதை பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு தாக்குதல். அதிலேருந்து நாங்கள் பின்வாங்கலை. அது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. Hezbollah கிட்டேருந்து நாங்கள் உதவியெல்லாம் கேட்கவே இல்லை, அவங்களாம் வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு அவங்களுக்கு நன்றிகளும் தெரிவிச்சிருந்தாங்க. இதில் என்ன அப்படின்னா, நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், காசாவில் இருக்கக்கூடிய பகுதியை முழுமையாக ஒப்படைக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் ஒரு கண்டிஷன், அதை நாங்கள் பாலஸ்தீன் அத்தாரிட்டி கிட்ட, முகமது அப்பாஸ் இருக்கிறார் இல்லையா, அந்த அரசாங்கத்துக்கு கீழே நாங்கள் ஒப்படைக்கிறோம். அதில் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, அங்கே ஏற்கனவே காசாவில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அரசு ஊழியர்களை நீங்கள் உறுதி செய்யணும், அவங்கள பணி நீக்கம் செய்யக்கூடாது, அதே சம்பளத்தோட ஹோல்டு பண்ணணும், அதே மாதிரி அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஃபண்டுமே நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது எல்லாமே எகிப்தோட மேற்பார்வையில், கைரோனுடைய மேற்பார்வையில் நடக்கும். அதனால் எகிப்தோட ப்ரெசன்ஸ் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு ஹமாஸ் தரப்பில் சொல்லிட்டாங்க. சரி, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டினாக கேட்குறேன். இஸ்ரேல் இதற்கு என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சும்மா நினச்சி பாருங்க. ஹமாஸ் தரப்பில் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டாங்க, நாங்கள் காசாவை விட்டு கொடுக்க தயாராக இருக்கோம், எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு ஒரு பெரிய கண்டிஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லியிருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? சரி, அவங்க நீங்கள் நினச்சது அப்படியே மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரே லைனில் சொல்லிட்டார், என்னென்னா எங்களுக்கு ஹமாஸும் சரி பாலஸ்தீன அத்தாரிட்டியும் சரி பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, எங்களுக்கு ரெண்டு பேருமே ஒன்று தான். அதனால் அங்கே நீங்கள் சப்மிட் பண்ணாலும் ஏற்றுக்க போகிறதில்ல, இங்கே நீங்கள் சப்மிட் பண்ணாலும் ஏற்றுக்க போகிறதில்ல, ரெண்டுமே எலிமினேட் பண்ண வேண்டியவங்க தான் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு வார்த்தையும் சொன்னார். காசாவை நான் வேறு விதமாக ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிட்ட உறுதிமொழி அளித்திருக்கேன். இனி நீங்கள் டிஃப்ரெண்ட் காசாவை பார்க்க போகிறீங்க, அதனால் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு இப்படி தள்ளி வச்சிட்டாங்க. அதாவது டோட்டலாக இந்த கோரிக்கையை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது, இந்த டெம்பரரியாக கண்டெய்னர்லாம் இருக்குல்ல, கண்டெய்னரு வீடுகளாக மாற்றி அதில் மக்கள் தங்க வைப்பதற்காக எகிப்து வந்து நிறைய ரெடி பண்ணாங்க. ஒரு 50-100 பக்கம் ரெடி பண்ணாங்க. அது எல்லாமே உள்ள அலோவ் பண்ணல. இஸ்ரேல் வந்து கடந்த 2-3 நாட்களாக வந்து உள்ள அலோவ் பண்ணல. ஒரு சில ட்ரோன் தாக்குதலும் வந்து அந்த இடத்துல நிகழ்த்தியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக வெளியே போயிட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எகிப்து வந்து மறைமுகமாக ஹமாஸுக்கான ஆயுதங்களை கொடுப்பதற்கு பலிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறது. இனி எகிப்துக்கும் உள்ளே நுழைய தடை. அவர்கள் பேச்சுவார்த்தை என்ற போர்வையில் உள்ளே நுழைந்து பலிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பலிய திட்டத்தை பல்ட்டி அடித்து வைத்து விடுவோம்ன்ற மாதிரிலாம் இன்னைக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க பதிலுக்கு அங்கே. சரி, இது வந்து அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படின்னா அடுத்து நம்ம Hezbollah கிட்ட வந்துடலாம். ஹெஸ்போல்லானுடைய செக்ரட்டரி, ஜெனரல் செக்ரட்டரி அவர்கள் என்ன சொன்னார்னா, காஷிம் அவர்கள் இன்று டிவியில் தோன்றுவார் அப்படின்னு நேற்று இரவு இந்திய நேரப்படி ஒரு 9:30ன்னு நினைக்கிறேன் இரவு, நேற்று இரவு 9:30 மணிக்கு டிவியில் தோன்றினாருங்க. தோன்றிட்டு என்ன சொன்னார்னா, எங்கள் நிலங்களில் இன்னும் ஏன் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறீர்கள்? அமைதி ஒப்பந்தத்தின்படி நீங்கள் வெளியேற வேண்டும். 18ஆம் தேதிக்குள்ளே வெளியேறல அப்படின்னா நடப்பதே வேறு. மறுபடியும் நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கோம், தாக்குதலையும் நடத்த தயாராக இருக்கிறோம் அப்படின்னு Hezbollah தரப்புல ஒரு கடினமான வார்த்தைகள். உடனடியாக வெளியேறிவிடுங்கள், ஆபத்து உங்களுக்கு தான்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. சரி, ஸ்டேட்மெண்ட் நம்பர் 1ன்னு வச்சுக்கோங்க. ஸ்டேட்மெண்ட் நம்பர் 2, பிரசிடென்ட் ஹவுன் அவர்கள், யார்? லெபனானுடைய பிரசிடென்ட் ஹவுன் அவர்கள் வந்து பிப்ரவரி 18ஓட முடியுது நாளையோட, அதனால நீங்கள் வெளியேறுவது சால சிறந்தது, இல்லைன்னா பெரிய ப்ராப்ளம் உண்டாகும். அதனால் லெபனான் ஆர்மி அந்த இடத்துல எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ வெளியேறிடுங்க, இல்லைன்னா கண்டனத்தையும் நான் தெரிவிக்கிறேன். நீங்கள் புரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை தினசரி பார்க்குறவங்களுக்கு தெரியும், கடும் கண்டனத்துக்கும் கண்டனத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. முன்ன Hezbollah தெரிவிச்சது கடும் கண்டனம். இப்போ நீங்க பயந்துட்டீங்களா? லைட்டா பயந்துட்டீங்களா? இப்ப லெபனான் தரப்புல கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதாவது பயம் இருக்கா உங்களுக்கு? இல்ல இல்ல. அப்ப லெபனான் சொன்னது இந்த கண்டனம், அவங்க சொன்னது அந்த கண்டனம். அது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசத்தை நாங்கள் புரிய வைக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் உங்களுக்காக நான் டைம் எடுக்கிறேன். சரி, இந்த இரண்டு ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி நான் கேட்குறேன். இஸ்ரேல் என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அட சொல்லுங்க சொல்லுங்க, என்ன நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சரி, ஓகே, இப்போ அந்த கருத்துக்களை நீங்க பதிலாக சொல்லுங்க. இந்த Hezbollahனுடைய ஜெனரல் செக்ரட்டரி பேசினார்ல, கரெக்டாக அவர் நான் டிவியில் தோன்ற போறேன்னு சொன்ன வணக்கம் நண்பர்களே அப்படின்னு ஆரம்பித்த அடுத்த செகண்ட் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் ஒரு பெரிய தாக்குதல் லெபனானுக்குள்ளார, அதாவது பீகாவேலின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய தடவை உங்ககிட்ட அந்த ஏரியாவை பற்றி சொல்லியிருக்கேன். சிரியா வழியாக Hezbollahவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் கொண்டு வரது அந்த வழிதான் சொன்னோம் இல்லையா? அந்த பகுதியில் 100 கிலோமீட்டர் தள்ளி ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க. அந்த தாக்குதல் மட்டும் இல்லாமல் மொத்தம் 3 இடங்கள்ல அடுத்தடுத்த தாக்குதல், குறிப்பாக விமானத்தை பயன்படுத்தி தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அப்ப பதிலுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். அவரோட ஸ்பீச்சே இவங்க கண்டுக்கல, இஸ்ரேல் தரப்புல நாங்கள் கண்டுக்கல, அதை பதிலடி வாங்கிக்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு 3-4 இடத்துல ஒரு தாக்குதலை நிகழ்த்திட்டாங்க. ஒன்று. இரண்டாவது ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. நீங்க இந்த புகைப்படத்துல இந்த வர ஒரு போட்டோ ஒருத்தர் ரவுண்ட் பண்ணியிருக்கு இல்லையா, அவர் யார் அப்படின்னா ஹமாஸ்னுடைய முகமது சாஹித் அவர்கள். முகமது சாஹித் அவர் தான் அங்க லெபனான்ல ஈரானுடன் தொடர்பு ஏற்படுத்தி ஆயுதங்களை பெரிய அளவுக்கு வாங்கி கொடுத்து இங்க இஸ்ரேல் மக்கள் மீது தாக்குதலை நடத்துவதற்கு பலே திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிற வேளையிலே கரெக்டா அவர் கார் கிளம்பி வந்திருக்கிறது. அந்த கார் மீது தாக்குதல் நிகழ்த்தி விட்டது. அந்த அவரோட பயணித்த இன்னும் ஒருத்தர் 2 பேர் பக்கம் இறந்து போனதா வந்து சொல்றாங்க. ஸோ மேபி இவர் கிளம்பும் போது எங்க ஃபோன் பண்ணிட்டு போனாருன்னு தெரியல, கரெக்டாக ட்ரோன் மூலியமா துல்லிய தாக்குதல் நிகழ்த்தி இருக்காங்க. மிஸ்ஸே ஆகலை, முன்னாடி போற காரும் அஃபெக்ட் ஆகலை, பின்னாடி போற காருமே அஃபெக்ட் ஆகலை, எல்லாருமே கரெக்டாக ஸ்பீடில் போறாங்க. எங்கிருந்தோ அந்த ட்ரோன் கரெக்டாக அவருடைய ஏரியாவை மட்டும் தாக்கல் நடத்திருக்கிறது. அப்போ ஈஸியாக அவர் லொக்கேட் பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். இது சம்பவம் நம்பர் 2ன்னு எடுத்துக்கலாம். சம்பவம் நம்பர் 3, ஏற்கனவே சனிக்கிழமை என்ன பண்ணிட்டாங்க, 2 Hezbollahனுடைய கமாண்டரை வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அவங்க 2 பேருமே இறந்து போயிட்டாங்க. அதுக்கான ஃபனரலுமே வந்து நடந்ததா வந்து சொல்றாங்க. சரி, மூன்றாவது சம்பவம் என்னன்னா, மற்றொரு வீடியோ பதிவுமே வெளியிட்டாங்க லெபனானுக்கு. இன்று நாங்கள் Hezbollahனுடைய முக்கிய இடங்களை கைப்பற்றி அவங்களுடைய அண்டர் கிரவுண்டு பகுதியெல்லாம் கண்டுபிடிச்ச டனல்லாம் அதை நாங்கள் அழித்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லிட்டு மற்றொரு வீடியோ பதிவு. சம்பவம் நம்பர் 4, நீங்கள் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, அங்கங்கே கொடி நட்டு இருக்கு இல்லையா, இந்த கொடி நட்டு இருக்கக்கூடிய பகுதியில் எங்களுடைய இராணுவம் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்து மேலே வேணால் மற்ற ஏரியாவிலேருந்து நாங்கள் பின் வாங்கிக்கிறோம், ஆனால் எங்களுடைய மிலிட்ரி பிரசன்ஸ் அந்த ஏரியாவில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், Hezbollahவுக்கும் ரிப்ளை கொடுத்துட்டாங்களா, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ முடிஞ்சால் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க இஸ்ரேல் தரப்பில். 18ஆம் தேதி அவங்க லெபனான் அரசாங்கத்துக்கு சொல்லிட்டாங்க. ஆனால் லெபனான் அரசாங்கம் அடிஷ்னலாக 18ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருந்தாங்க, ஈரானுடைய விமானங்கள் அங்கே பெய்ரூட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களே. இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, காலவரையின்றி நாங்கள் சொல்கிற வரைக்கும் நீங்கள் இப்போதைக்கு வராதிங்க, கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, நான் சொல்கிற ஃபோன் பண்ணி சொல்லும் போது நீங்கள் ஈரானுடைய விமானங்கள் வாங்க, அது வரைக்கும் நீங்கள் வராதிங்க, இங்கே ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ரணகல பூமியாக இருக்குது, வராதிங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு இன்னும் நாளையிலேருந்து போராட்டம் என்ன ஆக போக தெரியல, இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது அந்த ஏரியாவில். சரி, இப்போ மற்ற நிகழ்வுகள் பார்க்க போகிறதுக்கு முன்பு ஹமாஸ் பொறுத்த வரைக்கும் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள் என்று யார் யாரெல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ அந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, கனடா, அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகள், இஸ்ரேல், ஆஸ்திரேலியா, ஜப்பான், இவங்க மட்டும்தான் இன்ன வரைக்கும் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் மற்ற நாடுகள்லாம் இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்கன்றது நான் அடிஷ்னலாக ஒன்று சொல்லிடுறேன். இது சம்பவம் நம்பர் 1. அடுத்தது காசா, சாரி, குறிப்பாக 7ஆம் தேதி அக்டோபர் 7 தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் அங்கே காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு யார் இது வரைக்கும் அதிகமாக பாஸ்போர்ட் கொடுத்து வெளியேற்றிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அமெரிக்கா 17 பேர்த்து கூப்பிட்டு போயிருக்காங்க, ஆஸ்திரேலியா 153, இங்கிலாந்து வந்து 168, கனடா 254, அப்புறம் பிரான்ஸ் வந்து 260, ஜெர்மனி 147, அப்புறம் இத்தாலி வந்து 70, மீதி வந்து 0, அப்புறம் நார்வே வந்து ஒரு 4 வாங்கியிருக்காங்க, மீதியெல்லாம் 0 0 வருது. ஆஸ்திரேலியா பாருங்கள் 2922 பேர்த்த வந்து வாங்கியிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு கவுண்டாக பார்க்குறாங்க. ஏற்கனவே யூகேலையும் ஒரு சட்டம் ஒன்று இருக்குது, என்னன்னா உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ இந்த இரண்டு நாடுகள் பெரிய அளவுக்கு அழைத்திருக்கிறாங்க. அதனால் இப்போ அமெரிக்காவும் இஸ்ரேலும் வளைத்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள் மக்களை எங்கே வெளியேற்றுவது அப்படின்றதுல ரொம்ப விடாப்புடியாக இருக்காங்க. மறுபடியும் பிரிந்திருந்த அவங்க நாட்டோட அமைச்சர்கள், பென்கியூர் வந்து வெளியே போயிட்டார் இல்லையா, நான் ரிசைன் பண்ணுறேன்னு சொன்னால் அவர் திரும்பி வந்து என்னையும் சேர்த்திக்கோங்க ப்ளீஸ், நான் வந்து இப்போ நல்லா இருக்குது இப்போ ஸ்கீம் வந்து, அதனால் என்னையும் சேர்த்திக்கோங்க. மறுபடியும் இப்போ ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு கெஞ்சிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகளே வந்து இப்போ நெதன்யாகு அவர்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா அமெரிக்கா பின்புலமாக இருக்கிறனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆக வேண்டும் என்று மற்ற கட்சிகளும் இணைந்து ஆதரவு கொடுப்பதாக இப்போ இப்போதைய வந்த நியூஸ். இன்னொன்று என்னன்னா, இஸ்ரேலுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் சுமட்ரோச் இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு டேக்ஸ் மணி, பாலஸ்தீனத்தினுடைய ஒரு டேக்ஸ் மணி ஒரு 320 மில்லியன் ஷேக்கல்ஸ் இன்னும் ஹோல்டு பண்ணி வைத்திருக்காங்க. இந்த யுத்தத்தினால கொடுக்காம இருக்காங்க. அமெரிக்க மதிப்பில் 87 மில்லியன் பக்கம். அது இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அங்கே பாலஸ்தீன பகுதியில் நிறைய இஸ்ரேலினுடைய வீடுகள்லாம் தாக்கப்பட்டிருக்குல்ல, அந்த அந்த ஃபேமிலிங்களுக்கு நான் காம்பன்சேட் மாதிரி கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பதிலுக்கு அவங்க வீடு கட்டுறதமா சொல்லியிருக்காங்க. இன்னொரு சம்பவம் என்னென்னா, பாலஸ்தீனத்துக்குள்ளாரையே கொஞ்சம் நிறைய வீடுகள் ஜெனின் போன்ற பகுதியெல்லாம் பிடிச்சிருந்தாங்க இல்லையா? அப்போ இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் 1000 வீடுகளை கட்டுவதற்கு அடுத்த ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. மக்கள் யாருன்னா வந்து நீங்கள் கட்டிக்கிறனா கட்டிக்கலான்ற மாதிரியான இன்னொன்று அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் கொஞ்சம் தள்ளணும்னு நினைக்கிறாங்க. இருக்கிற வரைபடத்தில் இன்னும் கொஞ்சம் தள்ளணும் அப்படின்றதுலையும் இன்னொரு ஆங்கிளில் வெயிட் பண்ணுறாங்க. ஸ்பெயினோட பிரதமர் பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் மட்டும் என்ன சொல்லிட்டாருன்னா, காசா மக்களை வெளியேற்றுவதை நான் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்ட்டாங்க. அதுக்கு தான் ஏற்கனவே இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, அப்படி யார் யாரெல்லாம் ஏற்றுக்கலையோ நீங்கள் உங்களை அழைச்சிக்கோங்கன்னு அயர்லாந்துக்கும் மற்ற நாடுகளுக்கும் சொல்லியிருந்தாங்க. ஸ்பெயின் இது மாதிரி தொடர்ந்து அறிக்கை கொடுக்கறதுனால அமெரிக்கா தரப்புகளே வந்து பெரிய கண்டனங்கள் வந்து தெரிவித்தாங்க. இந்த வரைபடத்தோட நான் அடுத்த செய்தியை போகணும்னு நினைக்கிறேன். நான் இந்த வரைபடத்தை ரொம்ப ஸ்பீடாக சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் லெபனானில் கடந்த 2 நாட்களாக, அதாவது பிப்ரவரி 15, 16 நடத்தப்பட்ட தாக்குதல், அங்கே இருக்கக்கூடிய வீடுகள் அழிக்கப்பட்டது, ஒரு ட்ரோன் தாக்குதல் எல்லாமே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது லெபனான் நடந்த சம்பவம். பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் நீங்கள் பாருங்கள், தாக்கல் நடந்து கொண்டிருக்கிறது, கைதுகள் நடக்கிறது, ட்ரோன் தாக்குதலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த டல்காரம்ன்ற பகுதியிலும் ஜெனின்ற பகுதியும் சரி, அசுசம் என்ற ஒரு பகுதியும் சரி, இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னிருந்த வரைபடத்துக்கும் இப்போ இருக்கிற வரைபடத்துக்கும் லைட்டாக பச்சை கலர் உள்ள ஊடுருவி வந்திருக்கு பாருங்க. அது எல்லாமே இஸ்ரேல் தனது பகுதிகளாக மறுபடியும் ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்றது தெரியுது நம்மளுக்கு. ஸோ காசாவுக்குள்ளார அதாவது பாலஸ்தீன மக்களை வெளியேற்றும் போது அந்த இடத்துல ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய தகவல். சரி, இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஏரியா மட்டும் பார்த்தோன்னா அடுத்த ஒரு டார்கெட் வச்சுட்டாங்க. எங்கே அப்படின்னா, எமினி அவதிகள் கிட்ட பயணங்கள் இருக்கிறது. அமெரிக்கானுடைய ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர், அதாவது B-52H bomber இருக்கு இல்லையா, KC-135R tanker எல்லாமே மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து இத்தாலிக்கு மேலே இருந்து நேராக அந்த பக்கம் போயிட்டு இருக்கு. அதில் ஒன்று கத்தாரினுடைய ஏர்பேஸில் போய் லேண்ட் ஆகுது. இன்னும் சுற்றியும் எமினி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏமன் பக்கம் சுற்றி இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய நிலைகளில் அங்கங்கே ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. இன்று காலையிலிருந்து அமெரிக்காவுடைய நேவி MQ-4C Triton அங்கே பெரிய ரெட் சீ கடல் பகுதியிலும் ஒரு கொஞ்சம் வேவு வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறது. ஸோ நம்ம பேசிக்காக என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அடுத்து எமினி அவதிகளுக்கு மிகப்பெரிய டார்கெட். ஏன்னா இவங்க இங்கே தாக்குதல் நடத்தும் போது அவங்க பதிலுக்கு எல்லா கப்பல்களையும் தாக்கல் நடத்தணும்னு சொன்னாங்க இல்லையா, ஒரே சமயத்தில் அங்கேயும் நடத்துவதற்கான திட்டங்களாக இருக்கலாமா அப்படின்ற மாதிரி தெரியுது. காலையில் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட கேட்கப்பட்டதுக்கு நீ எதுக்கு இவ்வளோ ஆயுதங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னதுக்கு, அவர் ஸ்ட்ரென்தன் பண்ணால் மட்டும்தான் வழிக்கு வருவாங்க, இல்லைன்னா அங்கே அமைதி ஏற்படாது. ஸோ அதனால் நான் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டாங்க. இப்போ இஸ்ரேலுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டட் யாருன்னா ட்ரம்ப் அவர்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் இஸ்ரேல் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் மோடில் இருக்காங்க. எந்த நிகழ்வுகள் எப்போனாலும் நடக்கலாம். ஸோ இரண்டு தரப்புலையுமே ஹை அலர்ட்டில் இருக்காங்கன்றது தெளிவாக தெரியுது. அடிஷ்னலாக சிரியாவுக்குள்ள ஒரு சின்ன சம்பவம் ஒன்று. இந்த வரைபடத்தில் இரண்டு மேப் பார்க்குறீங்களா, ஒன்று லட்டாக்கியா அப்படின்ற பகுதியில் ரஷ்யாவுடைய ஏர்பேஸ் இருக்குது, இன்னொன்று ரஷ்யாவுடைய நேவல் பேஸ் வந்து டார்டஸ். இந்த இரண்டு பகுதியிலும் குறிப்பாக சிரியா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதில் மேபி மறுபடியும் ரஷ்யாவுடைய பிரசன்ஸை ஏற்றுக்கிறாங்கன்ற செய்தி காலையிலிருந்து அரசல் புரசலான செய்திகளாக கொஞ்சம் அப்படியே காதை உரசி சென்றிருக்கிறது. அலோ பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம முந்தானியத்தை கூட சொன்னோம், மில்லியன் கணக்கான பணம் ரஷ்யா தான் ஆசாத் அரசாங்கத்துக்கு நோட்டை அச்சடித்து கொடுத்தது. அதில் ஒரு லோடு ஃபுல்லாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ தான் ஒரு நாளைக்கு முன்பு தான் சிரிய அரசாங்கத்துக்கு ஃபுல்லாக வந்து பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஏன்னா ஆசாத் அரசாங்கம் ட்ரில்லியன் பில்லியன் கணக்கில் எடுத்துகிட்டு போயிட்டாரு, நாட்டோட பாதி பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டார், ஃபுல்லாக பேங்க்ல இருந்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டான்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஸோ ரஷ்யா பேச்சுவார்த்தை நடத்தி நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்பயே சொன்னேன் நான், மறுபடியும் இஸ்ரேல்னு வந்து பாருங்கள், ரஷ்யாவுடைய ப்ரெசன்ஸ் அந்த இடத்துல இருப்பதற்கு உறுதி செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. 80%க்கு மேலே அந்த பேச்சுவார்த்தை நெருங்கி தான் சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம சம்பவ இடத்துக்கு போகணும் அப்படின்னா அங்கே நல்ல தெளிவாக தெரியுது. அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் தனது காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னா காலையும் விழுவாங்க, காலையும் வாரி விடுவாங்கன்றது உலகம் அறிந்த விஷயம். ஏன் திடீர்னு இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அமெரிக்காவுடைய ஒரே கொள்கை இப்போ அந்த வார் நிறுத்துறதை விட பிரிக்ஸ் கூட்டமைப்பை வலுவில்லாமல் பண்ணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இப்போ ரஷ்யாவுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி அமைதியை சீக்கிரம் கொண்டு வரணும். இப்போ பேசப்படுகிற முடிவுகள் அனைத்தும் ஐரோப்பாவையும் உக்ரைனையும் முழுமையாக புறந்தள்ளிட்டாங்க. கம்ப்ளீட்டாக நீங்கள் போய் இப்படி ஓரம் போய் ரெஸ்ட் எடுங்க, உங்கள் டைலாக்லாம் எனக்கு சிரிப்பாக இருக்குன்ட்டாங்க. என்ன நீங்கள் நேட்டோ நாடுகள் வெளியேறினீங்கன்னா அன்றைக்கி ஜெலன்ஸ்கி நான் காலைல தெரியாமல் சொல்லிட்டேங்க, சாரிங்க, 30% ஆக்கிரமிப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, 100%. யார் ரஷ்யா வந்து நேட்டோ மட்டும் வெளியேறிடுச்சுன்னா 100% ஆக்கிரமிச்சிருவாங்கன்றாங்க. ஆனால் இந்த பத்திரிகைகள் உலா வந்த செய்திகள் என்னன்னா, ஏதோ அவங்க கொசு கொசுன்னு பேசிக்கிட்டது இவங்க ஏதோ ரீச் பண்ணிட்டாங்க போல. பால்டிக் கடல் பகுதியில் ஃபர்ஸ்ட்டு இராணுவம், அதாவது அமெரிக்காவுடைய இராணுவம் வெளியேற மாதிரியும், அடுத்தது இங்கே ஐரோப்பாவிலையும் ரொம்ப குறைந்த அளவு பிரசன்ஸ் தான் வைக்க போறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் நேட்டோ நாடுகள் வெளியேறினா ஐரோப்பாவை பிடிச்சிருவாங்க அப்படின்றதெல்லாம் நான் 100% ஏற்றுக்க மாட்டேன். அது ஒரு கற்பனை கதை. அந்த கற்பனை கதையெல்லாம் I don't believe it அப்படின்னு யாரு ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லி முடிச்சிட்டாரு. சரி, ஜெலன்ஸ்கிக்கு வந்து ஆதரவு சுத்தமாக இல்லை அப்படின்றதுல சமீபத்தில் அவங்க சுகாதாரத்துறையை கைப்பற்றிய ராபர்ட் எஃப் கெனடி ஜிஆர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜெலன்ஸ்கி போதும், எங்களுடைய டேக்ஸ் டாலர்லாம் நீங்கள் சாப்பிட்டது போதும், நான் எங்களுக்கு தேவை போர் நிறுத்தம் தான், அதனால் நீ கொஞ்சம் அமைதியாக இருங்கன்ற மாதிரி தனது எக்ஸலத்தில் போட்டாங்க. அப்போ அவர் எந்த அளவுக்கு மதிக்கிறாங்கன்னு தெரியுது. அமெரிக்க பத்திரிகைகளே த மேட் கிங் ஆஃப் கியூன்னு போட்டாங்க. மேட் வழக்கமாக பத்திரிகைகளே இப்படி எழுத, அதாவது அமெரிக்க பத்திரிகைகள் வழக்கமாக ஜெலன்ஸ்கியை புகழ்ந்து தள்ளுவாங்க. அவர் வந்து ஒரு ரஸ்கா புஸ்கா தலைவர், ரஸ்கா குஸ்கா தலைவர், அவர் நல்ல நாட்டை காப்பாத்துறான்ற மாதிரி எழுதியிருந்தாங்க. பட் திடீர்னு இப்போ அமெரிக்கா பத்திரிகைகளே இந்த மேட் கிங், பைத்தியக்கார தலைவர்ன்ற மாதிரிலாம் போட ஆரம்பிச்சிட்டும் போது நம்மளுக்கு புரியுது சூழ்நிலை அவங்க என்ன மாதிரி இருக்காங்கன்னா. இன்னும் கொஞ்ச நாள் அவரை கேட்கல அப்படின்னா தீவிரவாத பட்டம் கொடுத்து கைது பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, இல்லை போட்டு தள்ளுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி தலைவர்கள்லாம் பார்த்துருக்கோம். அமெரிக்காவுக்கு தேவைன்னும் போது அவரை உலக தலைவராகவும், தேவையில்லாத போது அவரை உலக தீவிரவாதியாகவும் ஆக்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த வழியில் இப்பொழுது சிக்கியது த மேட் கிங் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா பேச்சுவார்த்தை இன்னைக்கு இப்போ போயிட்டாங்க. இப்போ நான் ஏதோ நாளைக்கே நினைச்சேன் நான், பார்த்தா பயங்கர பாட்டு ஸ்பீடாக இருக்கிறாங்க. மார்க்கோ ரூபியோ அவர்கள் போய் சவுதி அரேபியாவில் இறங்கி அங்கே ஃபினான்ஸ் மினிஸ்டர் பார்த்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவுடைய national security adviser Mike Waltz அவர்கள், ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள், அப்புறம் இந்த பக்கம் ரஷ்யாவிலிருந்தும் இன்னும் லாவ்ரோ அவர்கள் எல்லாமே போயிட்டு சட சடன்னு பயங்கர ஸ்பீடாக இறங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் டீ ரெடியாக இருக்குது சுட சுட குடிக்கிறதுக்கு, வாங்க வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலான்ட்டு. ஜெலன்ஸ்கி தயவு செய்து என்னை கூப்பிடுங்கன்ற அளவுக்கு என்னை கூப்பிடல என்னை கூப்பிடலன்னு புலம்பி தள்ளுறாரு மனுஷன். பார்க்குறவங்க கிட்டலாம் சொல்றாரு, அவங்க வீட்டில் பாத்திரங்களை ஒரு அம்மா கிட்ட கூட சொல்றாரு என்னை கூப்பிடல அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாரு. தெருவில் விளையாடுற பசங்க கிட்ட கூட கூப்பிட்டு சொல்றாரு என்னை வந்து கூப்பிடல, அதனால நான் வந்து இந்த நெகோசியேஷனுக்கு ஒத்துக்க மாட்டேன், நான் கையெழுத்து போடவே மாட்டேன் போடவே மாட்டேன், நான் ஐரோப்பா வந்து எனக்கு உறுதியளிச்சா மட்டும்தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இரண்டு நாடுகள் கிட்ட இப்போ செல்ல போறாரு. ஒன்று இப்போ எங்கே இருக்காருன்னா ஒரு மேபி கத்தாரில் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். வீடியோ பதிவு வெளியிட்டு இருந்தாங்க. அந்த கத்தார் பயணத்தை முடிச்சுட்டு நேராக இப்போ யார்கிட்ட போறாரு? எர்டோகன் கிட்ட போறாரு. எர்டோகன், துருக்கி அதிபர் எர்டோகன் கிட்ட போயிட்டு, தலைவரே எனக்கு நீங்கள் தான் கண்டிப்பாக எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சீனா கிட்டையும் போய் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. சீனா நீங்கள் எனக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுத்தே ஆகணும், நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, வாங்க வாங்க என் எல்லை பகுதியில் ஒரு செக்யூரிட்டி கேரண்டி கொடுங்க அப்படின்னாங்க. ஒரு காலத்தில் சீனாவுடைய பொருள்கள் மீது தடை விதிக்க வேண்டும், சீனா மறைமுகமாக உதவி செய்கிறது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நாங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட ட்ரோன் வந்து சீனாவுடைய ட்ரோன், போடுங்கள் பொருளாதார தடையை என்று அரைக்கோள் விடுத்த ஜெலன்ஸ்கி இன்னைக்கு அலறி அடித்துக் கொண்டு சென்று விட்டார். சீனா கிட்ட நான் போய் பெய்ஜிங் கிட்ட பேச போறேன்றாரு. ஸோ வளைச்சி வளைச்சி எல்லா நாட்டுக்கிட்டையும் போறதுக்கான தயாரில் இருக்கிறாரு. இருந்தாலும் ஸ்வீடன் வந்து கவலைப்படாத நண்பா, எமது வீரர்களை இங்கு நின்று இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான வீரர்களை எல்லை பகுதியில் அனுப்பி அமைதி ஏற்படுத்துவதற்கு நாங்கள் உதவி செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. கிரீஸும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு 32 பக்கம் F-16 போர் விமானம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. பதிலுக்கு அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, 30 ஃபைட்டர் ஜெட் புதுசாக நவீனமாக்கப்பட்ட F-16 கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பழசு வந்து கொடுக்கறது என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா செகண்ட் ஹேண்டு வாங்கி அது உக்ரைனுக்கு கொடுக்குறேன்னாங்க. இப்போ நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், ஆனால் புதுசு எதுவுமே வந்த பாடே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கொடுக்கலாமா வேண்டாமான்ற மாதிரி தெரியலன்னு மாதிரி சொன்னாங்க. இந்த ஐரோப்பா தலைவர்கள் கூட்டம் ஒன்று கூட்டினாங்க இல்லையா, அவசர அழைப்பாக ஐரோப்பாவின் இரண்டாவது இரட்சகர் இமானுவேல் மேக்ரன் அவர்கள் அழைத்திருந்தார் இல்லையா. <clears throat> எந்தெந்த நாடுகள் அப்படின்னா France, Germany, Italy, Poland, Denmark, நெதர்லாண்ட்லாம் வந்து இப்போ கலந்துக்கிறாங்க. ஒரு 3-4 ரவுண்டு போயிருக்கும், டீயாக குடிச்சிட்டு இருக்காங்க, எதுவுமே பேச ஆரம்பிக்கல, டைம் வேறு ஆயிடுச்சு. சரி நம்மளே எவ்வளோ நேரம் தான் டீயை குடிச்சிட்டு பார்த்துட்டு இருக்கிறது, சரி நீங்கள் பேசுங்க, நான் நாளைக்கு பேசிக்கிறேன், நாளைக்கு சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, லேட்டாக வந்தால் பிரச்சனை இல்லை உங்களுக்கு, நாளைக்கு உங்ககிட்ட சொல்லிடுறேன், அது ஒரு நியூஸை மட்டும் கொஞ்சம் ஏற்றுக்கோங்க. உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பேச்சுவார்த்தை தடைபட வேண்டும் என்பதற்காக மறுபடியும் இன்று ரஷ்யானுடைய 2 எண்ணெய் கிணறுகள் மீது <clears throat> மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோட கிளைமேக்ஸ், சவுத் ஆப்பிரிக்கா மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஈரான் கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அணு உலைகளை மேம்படுத்துவதற்காக 2500 மெகாவாட் உற்பத்தியை தயாரிப்பதற்காக ஈரான் கிட்ட ஒப்பந்தம் போடுறாங்க. மொதல் நாடு வெளிநாடு ஒன்று ஈரான் கிட்ட அணு உலை மூலம் மின்சாரம் தயாரிப்பது, ஈரான் கிட்ட ஒப்பந்தம் போடுவது இதுவே முதல் முறை. குறிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா சவால் விட்டு தான் போட்டிருக்காங்க. ஏன்னா எல்லாரும் ஈரானை வந்து பொருளாதார தடை போடணும்னு நினைக்கிற இந்த சமயத்தில் நிச்சயம் நான் ஈரான் பக்கம் தான் நிற்போன்ற மாதிரி சவுதி அரேபியா இன்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.